பத்தாயிரம் வீரர்களை அமெரிக்கா நாட்டோவோட ஈஸ்டர்ன் ஃபிளாங்க்ல இருந்து மூவ் பண்ண போறாங்கன்றதை போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு நடுவில் ரஷ்யா உக்ரைன் போரில் ரெண்டு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஒரு ரெண்டு சைனீஸ் சோல்ஜர்ஸை இல்லை சீனா சம்மந்தப்பட்ட அந்த குடிமக்களை நாங்கள் பிடிச்சு வச்சிருக்கோம், பிரிசனர் ஆஃப் வார்ஸாக பிடிச்சி வச்சிருக்கோம்னு ஜெலன்ஸ்கி ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. பெல்கராட் ரீஜனுக்குள்ள மூணு புதிய இடங்கள்ல எங்களோட வீரர்கள் ஆக்டிவா ரஷ்யாவுக்குள்ள இருக்காங்க. ஸோ நெகோசியேஷன் டேபிளுக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி இதோட சீரியஸ்னஸ்ன்றது உங்களுக்கு புரியும்னு ஒரு புது ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அப்படின்னா கர்ஸ்க் டூ பாயிண்ட் ஓ ஆப்ரேஷனை இந்த இடத்துல வேற பகுதிகளில் உக்ரைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களான்ற அந்த ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின செய்திகளையும் கூடவே பல அப்டேட்ஸ் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. முதல்ல வந்திருக்கக்கூடிய இந்த அப்டேட்ஸை பத்தி பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா லாஸ்டா இந்த சைனீஸ் சோல்ஜர்ஸை பத்தி பார்க்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு இடங்கள்ல நேத்து ஒரு ட்ரோன் அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இதுல மெயினா பாதிக்கப்பட்டிருக்கிறது எதுன்னு பார்த்தோன்னா நிப்ரோவர்ஸ்க்கும் கார்கிவ் பகுதிகளும் தான். அதுலயும் சொல்லணும்னா இந்த கார்கிவ் பகுதின்றது ரஷ்யாவோட ரீசன்ட் அசால்ட்ல இந்த அளவுக்கு ஒரு பெரிய ட்ரோன் அட்டாக்கை பார்த்ததில்லைன்னு சொல்ற அளவுக்கு ரொம்பவும் சிவியரா மாறி இருக்கு. முப்பது நபர்கள் வரைக்கும் இதுல பாதிப்படைஞ்சிருக்கலாம். ரஷ்யா இந்த தடவை அடிச்சிருக்கிறது எல்லாமே உக்ரைனோட சிவிலியன் பில்டிங்ஸ் தானே ஜெலன்ஸ்கி ஒரு பெரிய குற்றச்சாட்டை ரஷ்யா மேல வச்சிருக்காரு. ஆனா இதே ஜெலன்ஸ்கி தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரத்துல ஏழு இடங்கள்ல ரஷ்யாவோட பகுதிகளுக்குள்ள ஒரு அட்டாக்கை பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலா இப்ப ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் மக்கள் பாதிக்கப்படுறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு சம்பவங்களை இவர் ரஷ்யாக்குள்ள ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல நான் பேசுறதுல யாருக்காச்சும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க அதை சொல்லுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைச்சு பாருங்க. எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல எந்த ஒரு அட்டாக்கும் பண்ணக்கூடாதுன்றது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ஏற்படுத்தப்பட்டிருக்க முக்கியமான ஒரு சீஸ்ஃபயர். ஆனா இது எல்லாத்தையும் வயலேட் பண்ற மாதிரி ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கப்போ ரஷ்யா இதுக்கு எப்படி ரிப்ளை கொடுக்காம இருப்பாங்கன்றது எனக்கு இன்னமும் புரியல. இவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணி அந்த இடத்துல ரஷ்யாவை ட்ரிகர் பண்ணி விட்டுறாரு. ஆனா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்களை மட்டுமே இந்த இடத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டு இருக்காரு. அது வெஸ்டர்ன் மீடியாஸும் சரி, இல்ல உக்ரைனோட மீடியாஸும் சரி, அதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு சம்பவத்தையும் இந்த இடத்துல வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் தான் ஒரு பெரிய பிரச்சனை இந்த இடத்துல மாறிட்டு இருக்கு. இப்ப கார்கிவ்ல நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு ட்ரோன் அட்டாக்கும் சிவிலியன் பில்டிங்ஸ் மேல இவங்க பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. கேஷுவல் டிஸ்கவுண்ட் கண்டிப்பா அந்த இடத்துல ஏற்படல. இன்ஜுரிஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு மீடியா ப்ரூஃபையும் இவங்களால அந்த இடத்துல கொடுக்க முடியல. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் அதிகமாக லாபம் அடைய போறது, இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போர்னால அதிகமாக லாபம் அடைய போறது அமெரிக்கா தான். இப்போ அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த மினரல் டீல், இந்த முக்கியமான ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் எடுக்கக்கூடிய அந்த டீல்ல கூடிய சீக்கிரத்தில் ஒரு கையெழுத்தானது ஏற்படுத்தப்படும். திரும்பவும் நாங்கள் ரீவேல்யூவேஷன் பண்ணிட்டு இருக்கோம். உக்ரைனுக்கு இதனால என்னென்ன ஃபேவர்லாம் அமெரிக்காவால் கொடுக்க முடியும், இல்லை உக்ரைனுக்கு இதனால என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகுதுன்றதை திரும்பவும் நாங்கள் இந்த பிளான்ல சேர்க்க போறோம். ஸோ வரப்போற நாட்களில் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இப்படி ஒரு டீல் ஏற்படுத்தப்படுதா இன்னைக்கு உக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டர் சிப்கியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்ன்றதை அமெரிக்காவுக்கு கொடுக்க போறாங்க. ஆனா இது என்ன விலையில இவங்க கொடுக்க போறாங்கன்றது இவங்க உணர்ந்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. முடிஞ்சு போன ஒரு விஷயத்த அமெரிக்கா இதுல இருந்து கொஞ்சம் கூட பின்வாங்க போறதில்லை. இந்த அளவுக்கு ஒரு பெரிய புதையல் உக்ரைனுக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சா ட்ரம்ப் அதை விட்டுட்டு வர போறதில்லை. அதை அவர் விடுறதுக்கான அந்த ஒரு ஒரே ஒரு சிங்கிள் பர்சன்டேஜ் வாய்ப்பு கூட இல்லை. ஆனா அப்படி இருந்தும் இன்னும் இந்த மினரல் டீலை வச்சு அமெரிக்காவை இவங்களால என்னெல்லாம் பண்ண முடியுன்றதை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கான்னு சொன்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த சைனாவோட சோல்ஜர்ஸை பிடிச்சிட்டோம், இந்த சைனாவோட சோல்ஜர்ஸ் ஒரு ரெண்டு நபர்களை பிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு கடந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரமா இது ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு சோசியல் மீடியா எல்லாத்துலயுமே. இவங்களை எங்கிருந்து பிடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டான்பாஸ் பகுதியில். அதுவும் இதுக்கான நரேட்டிவ்ன்றதை ஜெலன்ஸ்கி அவர்களே சொல்லியிருக்காரு. ஒரு ஆறு நபர்கள் உக்ரைனோட வீரர்களால நேற்று காலையில இருந்து கண்காணிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பேசக்கூடிய லாங்குவேஜும் சரி, இல்லை அவங்களுக்குள்ள அவங்களோட அந்த போர் முறையும் சரி, ரஷ்யன்ஸோடையும் ஒத்து போகல, நார்த் கொரியா வீரர்களோடையும் ஒத்து போகல. இப்படி ரொம்பவே வித்தியாசமா தெரிஞ்சிருந்த அந்த ஆறு நபர்களை உக்ரைனோட வீரர்கள் தாக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள சுத்தி வளைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி சுத்தி வளைச்சதுல நான்கு நபர்கள் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. இரண்டு நபர்கள் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. இப்படி மாட்டின அந்த வீரர்களை நாங்கள் பிடிச்சு அவங்கள சோதிக்கிறப்ப இல்லை அவங்களோட அந்த கம்யூனிகேஷன்ஸை செக் பண்றப்ப தான் தெரிஞ்சது அவங்க சீனாவை சேர்ந்தவங்க. இப்ப ரஷ்யாவோட இந்த போர்ல ஆல்ரெடி வடகொரிய வீரர்கள் உள்ள வந்துட்டாங்க. வடகொரியா ஆல்ரெடி ரஷ்யாவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்த கட்டமா இதுல சீனர்களையும் இவங்க சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி சீனா இவங்களுக்கு உள்ள வந்து ஹெல்ப் பண்றதுனால நம்ம சீனாவுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் எடுக்கணும்னு இன்னைக்கு ஜெலன்ஸ்கி புதுசா அவரோட கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலா இது ஒரு பெரிய விஷயம் தான். உண்மையிலேயே வந்து இவங்க சீனாவோட வீரர்களை உள்ள பிடிச்சிருந்தாங்கன்னா டைரக்டா சீனா இவங்களுக்கு வீரர்களை அனுப்புனதா அர்த்தத்துல வராது. எப்படி ஃபாரின் மர்சனரிஸ் பல நாடுகள்ல இருந்து, நாட்டோட மெம்பர் நாடுகள்ல இருந்தே நிறைய பேர் வந்து வாலண்டியரா சேர்ந்து இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சீனாவில இருந்தும் சில வீரர்கள் வந்து இந்த இடத்துல சண்டை போட்டுருக்கலாம். ஆனா இதுக்கான எக்ஸிஸ்டிங் ப்ரூஃப் ஏதாச்சும் இருக்கா? இல்ல ஜெலன்ஸ்கி இந்த ஒரு கிளைமுக்கு ஏதாவது சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் எதனா கொடுத்துருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு எவிடன்ஸ் கூட கிடையாது. அவங்க பேசுற லாங்குவேஜ் முத கொண்டு அவங்களால கிளீனா இவங்க இதை தான் பண்றாங்க, இதை தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனால எதுவுமே ப்ரூவ் பண்ண முடியல. இதுல யூகேவோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, எங்ககிட்ட எந்த ஒரு சப்போர்ட்டிங் எவிடன்ஸும் கிடையாது, உக்ரைன் கிட்ட இருந்து இப்படி ஒரு கிளைம் ஆனது வந்திருக்கு, ஆனா இதை சப்போர்ட் பண்ற மாதிரி எங்ககிட்டயும் எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது, இல்ல உக்ரைன் கிட்டே இதை சப்போர்ட் பண்ற மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே டிஸ்டர்பிங்கா இருக்கு. இப்போ சீனாவோட வீரர்கள் உள்ள இருக்காங்களா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனா ஜெலன்ஸ்கியோட இந்த கிளைம்ன்றது ரொம்பவே டிஸ்டர்பிங்கா இருக்கு. யூரோப்போட செக்யூரிட்டிக்கு சீனாவால த்ரெட் வர்றதா அவங்க ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. யூரோப்போட செக்யூரிட்டிக்கும் இப்ப பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீரர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இன்கேஸ் இது சைனாவை சார்ந்த அந்த சிட்டிசன்ஸா இருந்தாலும், சீன குடிமக்களா இருந்தாலும் இதுக்கான கான்சிக்வன்சஸ்ன்றது ரஷ்யா உக்ரைன் சம்பந்தப்பட்ட அந்த போர்ல அவங்களுக்குள்ளதான் முடிவு பண்ணப்படணும். மற்றபடி இதுல யாரும் தலையிடுறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, சீனாவோட வீரர்களை பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அஃபிஷியலா ஜெலன்ஸ்கியோட அந்த Telegram பேஜ்ல இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த Telegram ஐடியை நான் இந்த இடத்துல வேர்டிங்ல போடுறேன். நீங்க வேணும்னா கூட போயிட்டு அந்த ஐடியை Telegramல போட்டீங்கன்னா வரும். அதுல இந்த வீடியோ இருக்கும். ஒரு முப்பது இல்லை நாற்பது மெசேஜ் ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா மேலே டாப்ல இருக்கும். ஏன்னா நேற்று தான் அதை பத்தி போட்டிருந்தாங்க.
அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் சேவ் பண்ணி பாருங்களேன். நீங்கள் வந்து டெஸ்க்டாப் யூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனையே இல்லை, சேவ் பண்ணுறப்ப அதோட நேம் காமிச்சிரும். அப்படி இன்கேஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கனாலும் அதை டவுன்லோட் பண்ணிட்டு அந்த பேரை மட்டும் செக் பண்ணி பாருங்களேன் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. என்ன தெரியுமா ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க அதுக்கு? நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் பார்ட் டூன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, பிடிச்சிருக்கிறது சீனாவோட வீரர்களாக சொல்கிறாங்க, ஆனால் அந்த டாக்குமெண்ட்டுக்கு பேரே நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ்னு இருக்குது. இதில் என்ன விதமான வேலைகளை பண்ணியிருக்காங்க, இல்லை இன்கேஸ் இது ஏதாச்சும் இது ஏதாச்சும் ஒரு எரர்னால வந்துருச்சா, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ப்ரொபகண்டாக்காக இதை பண்ணுறாங்களான்றது உண்மையிலே புரியாத ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு நடுவில் சைனாவோட அம்பாசிடர் கூட்டு இவங்க இந்த இடத்துல ஒரு விளக்கமும் கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? உங்களோட நாட்டை சேர்ந்த குடிமக்கள் இந்த இடத்துல வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, உங்கள் நாட்டை சேர்ந்த குடிமக்கள் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு எதிரான இவ்வளோ பிரச்சனைகளில் ஈடுபட்டிருக்காங்கன்னு. அப்படி பார்த்தா ரஷ்யா உக்ரைன் போரில் இது வரைக்கும் எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றி எண்பது நபர்களாவது இந்த ஃபாரின் மோசனரிஸை, உக்ரைனியர்கள் அல்லாதவர்களை டேரக்டாக ரஷ்யா பிடிச்சிருக்காங்க, கொன்னு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து எந்த நாட்டையும் இன்னும் எந்த நாடுமே இன்னும் பதில் சொல்ல மாதிரி தெரியல, இல்லை எந்த நாடும் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த மாதிரியும் தெரியல. ஸோ இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்களானது உண்மையிலே சீனா நாட்டை சேர்ந்த குடிமக்களாக இருந்தாங்கன்னா இதுக்கு சீனா பதில் சொல்லி ஆகணும். இவங்க இவங்க வந்து எங்கேருந்து போனாங்க, இல்லை வந்து கன்சர்ன் இவங்க சீனா கவர்மெண்ட் கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கிட்டு தான் போனாங்களா, இல்லை அவங்களோட இண்டிவிஜுவல்னஸோட போனாங்களா, ரஷ்யாக்குள்ள ஏற்கனவே வாழ்ந்தவங்களான்றது இன்னும் எதுவுமே தெரியல. இன்கேஸ் அவங்க ஃபாரின் மர்சனரியா இருந்திருந்தாங்க, அவங்க நாட்டோட எந்த ஒரு அப்ரூவல் இல்லாமல் இவங்க இருந்தாங்கன்னா இந்த இடத்துல யாராலையுமே கேள்வி கேட்க முடியாது. அது உக்ரைன் விஷயத்துலையும் அதுதான் நடந்துட்டு இருக்கு, ரஷ்யாவோட விஷயத்துல இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெலன்ஸ்கியோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். பெல்கரோட் பகுதியில் மூணு புதிய பகுதிகளில் ஆக்டிவாக நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆக்டிவ்ன்ற ஒரு வார்த்தை எதை குறிக்குதுன்னா, கர்ஸ்க்குள்ள அவங்க நுழைஞ்சதுக்கு அப்புறமா ஆக்டிவா அந்த இடத்த அவங்களோட கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க. இதே மாதிரி பார்த்தோன்னா பெல்கரோட்ல இன்னொரு இன்னொரு சின்ன இடத்துல ஒரு நாலுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ள போனாங்க. ரஷ்யா ஆனால் திரும்ப அவங்கள ரிப்பல் பண்ணி வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ திரும்பவும் இந்த ஆக்டிவாக மாறி இருக்குன்ற ஒரு வார்த்தை நிறைய டவுட்ஸ் இந்த இடத்துல ஏற்படுத்துது. ஒருவேளை சைக்காலஜிக்கல் வார்ஃபேருக்காக இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரா, இல்லை உண்மையிலே கர்ஸ்க் டூ பாயிண்ட் ஒன் சொல்ற மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்காக ஜெலன்ஸ்கி இந்த இடத்துல போயிருக்காருன்றது ஒரு பெரிய டவுட்டை இந்த இடத்துல ஏற்படுத்துது. In case Kursk two point one ஒரு முடிவை ஏற்படுத்தி ஜெலன்ஸ்கி அவரோட வீரர்களை இந்த இடத்துல உள்ள தள்ளினார்னா, ரீசன்ட் டே வார்ஃபேரில் இதை விட முட்டாள்தனமான முடிவு வேற எதுவுமே இருக்காது. கர்ஸ்கில் என்ன நடந்துச்சுன்றது ஆல்ரெடி தெரியும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பில்லியன் வரைக்கும் வெஸ்டர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக வந்து சாம்பலாகி போயிடுச்சு. அந்த அளவுக்கு வெஸ்டர்ன் எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது. இப்போ திரும்பவும் இருக்கக்கூடிய மேன் பவர் வச்சு இந்த மாதிரி மூணு இடத்துல உள்ள நுழைஞ்சு அடிக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா ஜெலன்ஸ்கி எடுத்ததுலேயே ஒரு பெரிய தவறான முடிவு இதுவாக தான் இருக்கும். அதுக்கான ப்ரைஸை கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஏற்கனவே மேன் பவர் ஷார்ட்டேஜ்னு இருக்குது. ஒருவேளை இது சைக்காலஜிக்கல் வார்ஃபேராக பண்ணியிருந்தாருன்னா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிடும். இன்கேஸ் உண்மையிலேயே இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவத்தை பண்ணணும்னு நினச்சிருந்தாருன்னா ஜெலன்ஸ்கியை கடவுள் தான் காப்பாற்றணும். ஸோ இந்த வீடியோ பற்றி நோடகத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.